Telugu cinema உலகின் மெகா ஸ்டார், தெலுங்கு சினிமா உலகின் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படுபவர். இந்திய அரசாங்கத்தின் பத்மபூஷன் விருதை பெற்றவர். ஏழு முறை பிலிம்பேர் விருதை பெற்ற ஒரே தெலுங்கு திரைப்பட நடிகர் ஆவார். நூற்றி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் கதாநாயகனாக நடித்து புகழ் பெற்றவர். பிரஜா ராஜ்யம் கட்சி என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலிலும் களம் புகுந்தவர். ஆந்திரா மட்டுமின்றி தமிழகம் மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதும் தனக்கென ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர். மாபெரும் நடிகர் சிரஞ்சீவி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆந்திர பிரதேசத்தின் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் கோதாவரி ஆற்றின் கரையில் உள்ள மொகல்துரு என்ற ஊரில் பிறந்தார். வர பிரசாத், ஸ்ரீமதி அஞ்சனா தேவி மற்றும் மறைந்த ஸ்ரீ வெங்கட்ராவ் ஆகியோர் இவரின் பெற்றோர்கள் ஆவர். இவருடைய தந்தையார் ஒரு போலீஸ்காரர். அவர் தொடர்ந்து இடமாற்றம் செய்யப்பட்டார். சொந்த ஊரில் தாத்தா பாட்டியுடன் வளர்ந்து வந்தார் சிரஞ்சீவி அவர்கள். அவருக்கு நான்கு சகோதர சகோதரிகள் மற்றும் இரண்டு இளைய சகோதரர்கள் உள்ளனர். நாகேந்திர பாபு அவரது இளைய சகோதரர் மற்றும் ஒரு நடிகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளரும் ஆவார். அவரது தம்பியான பவன் கல்யாணும் ஒரு நடிகர். சிரஞ்சீவி தனது பள்ளி படிப்பை நிடரவோலு, குரஜாலா, பாபட்லா, பொன்னுரு, மங்களகிரி மற்றும் மோகல்தூரு போன்ற இடங்களில் படித்தார். உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்த பிறகு ஓங்கோலில் உள்ள சிஎஸ்ஆர் சர்மா ஜூனியர் கல்லூரியிலும் படித்தார். நரசப்பூர் உள்ள ஒய்என் கல்லூரியில் பிகாம் பட்டமும் பெற்றவர். என்சிசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியில் என்சிசி கேடட்டாக சிரஞ்சீவி புதுடில்லி குடியரசு தின அணிவகுப்பில் அணிவகுத்து சென்றார். சிரஞ்சீவி அவர்கள் நரசபுரத்தில் உள்ள ஒய்என் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்த பிறகு நடிப்பு தொழிலை தொடர சென்னை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் அவர் நடிக்க ஆரம்பித்தார். மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் நடிப்பு பயிற்சியும் பெற்றார். இவரது குடும்பத்தினர் இந்து கடவுளான ஆஞ்சநேயரை வழிபட்டனர். சிரஞ்சீவி அவர்கள் சிரஞ்சீவி என்ற திரைப்பெயரை பயன்படுத்த அவரது தாயார் பரிந்துரைத்தார். அதாவது அழியாதவர் என்று பெயர். இது அனுமான் என்றென்றும் வாழ்கிறது என்று இந்து நம்பிக்கை குறிக்கிறது அந்த பெயர். சிரஞ்சீவி அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையை புனா திரளு மூலம் தொடங்கினார். இருப்பினும் பிரணாம் கருடு என் அவரது முதல் திரைப்படமாகும். பாபு இயக்கிய மனவூரி, பாண்டவுலுவை பார்த்து தெலுங்கு மக்கள் சிரஞ்சீவியை அடையாளம் கண்டுகொண்டனர். தாயாரம்மா பங்கரையா படத்தில் அவருக்கு சிறு வேடம். கமலஹாசன் நடித்த I love you மற்றும் கே பாலச்சந்திரன் இடி, கதை காடு ஆகிய படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். அசல் தமிழ் படமான அவர்கள் படத்தில் ரஜினிகாந்த் நடித்த கேரக்டரில் சிரஞ்சீவி ரீமேக்கிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிரஞ்சீவியின் எட்டு குறிப்பிடத்தக்க திரைப்படங்கள் வெளியிடப்பட்டன. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு பதினான்கு படங்கள் வெளிவந்தன. மொசக்காடு, ராணி காசுல ரங்கம்மா, நாற்பத்தி ஏழு நாட்கள், தெலுங்கில் நாற்பத்தி ஏழு ரோஜுலு, நியாயம் காவலி, இராணுவ வீரன் போன்ற படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து புகழும் பெற்றார். கோடி ராமகிருஷ்ணா அவர்கள் இயக்கிய இன்ட்லோ ராமையா வீதிலோ கிருஷ்ணய்யா படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படங்களில் சிரஞ்சீவி கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படங்கள் மாபெரும் வசூலை பெற்றன. பின்னர் கே விஸ்வநாத்தின் சுபலேகா வரதட்சணை முறையின் சமூக அவலங்களை பற்றிய திரைப்படத்தில் நடித்தார். இது அவருக்கு சிறந்த தெலுங்கு நடிகருக்கான முதல் பிலிம்பேர் விருதையும் சிறந்த தெலுங்கு இயக்குனருக்கான மூன்றாவது பிலிம்பேர் விருதையும் விஸ்வநாத்துக்கும் பெற்றுத் தந்தது. இடி பவுந்தரா, சீதா தேவி, டிங்கு ரங்கடு, பந்தலு அனுபந்தலு மற்றும் மொண்டி காட்டம் ஆகிய அவரது பிற படங்களிலும் அவர் நடித்து புகழ் பெற்றார். மஞ்சு பலகைக்கு செல்வதற்கு முன்பு பட்டம் வச்சின பதிவிரதாலு மற்றும் பில்லாரங்கா போன்ற பல முக்கியமான படங்களில் நடித்து புகழ் பெற்றார். அந்த காலகட்டத்தில் நடித்த கைதி படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய ஹிட்டான படமாக அமைந்தது. சிரஞ்சீவி அவர்களின் முக்கியத்துவத்தை அது உயர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் தொடர்ந்து அதிரடி திரைப்படங்களில் நடித்தார். மந்திரி காரி, விய்யங்குடு, சங்கர்ஷனா, கூண்டா, சவால், hero, டொங்கா ஜுவாலா, அடவி டொங்கா, கொண்டவீட்டி ராஜா மற்றும் ரக்ஷுடு ஆகிய படங்கள் திரைப்பட வரலாற்றில் மாபெரும் வெற்றி பெற்ற படங்களாக அமைந்தன. விஜேதாவில் அவரது நடிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தெலுங்கில் சிறந்த நடிகருக்கான இரண்டாவது பிலிம்பேர் விருதையும் பெற்றார். கே விஸ்வநாத் இயக்கிய ஸ்வயம் ஸ்கிருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. சிரஞ்சீவிக்கு சிறந்த நடிகருக்கான முதல் நந்தி விருதையும் பெற்றுத்தந்தது. பசுவெடி பிராணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. யமுதிகி மொகுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டும் மற்றும் மான்சி டொங்கோ அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டும் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றன. அவரை தெலுங்கு திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக உயர்த்தியது. அவர் படங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி பெற்று வசூல் சாதனை செய்தன.
உலகம் முழுவதும் ரசிகர்களை பெற்றுக்கொண்டிருந்தன. அந்த காலகட்டத்தில் வந்த படங்கள் ருத்ரவீணா என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்தது. தேசிய ஒருமைப்பாடு பற்றிய சிறந்த திரைப்படத்திற்கான நர்கிஸ் தத் விருதையும் சிரஞ்சீவி இணைந்து தயாரித்து நிகழ்த்திய நந்தி சிறப்பு ஜூரி விருதையும் பெற்றுத்தந்தது. சிரஞ்சீவி அவர்கள் கே ராகவேந்திரா ராவ் இயக்கிய மற்றும் அஸ்வினி தத் தயாரிப்பில் ஜெகதேக வீருடு அதிலோக சுந்தரி என்ற சமூக கற்பனை படத்தில் தனது தனது சாதனையை மீண்டும் பதிவு செய்தார். பிரதிபந்த் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அந்த திரைப்படத்தில் நடித்து வெளிவந்தது. மற்றும் ஆஜ்கா கூண்டா ராஜ் ஆகிய படங்களில் சிரஞ்சீவியின் பாலிவுட் நடிப்பு பாராட்டப்பட்டது. ஆவத் பந்தாவுடு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியானது நடித்தார். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக அவர் சிறந்த நடிகருக்கான இரண்டாவது நந்தி விருதையும் சிறந்த நடிகருக்கான மூன்றாவது பிலிம்பேர் விருதையும் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் நடுப்பகுதியில் mechanic Alludu, S P Parasuram, Bigg Boss மற்றும் ரிஷாவோடு போன்ற பாக்ஸ் ஆஃபீஸ் படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்றன. முத்தா மேஸ்திரி அவர் சிறந்த நடிகருக்கான நான்காவது பிலிம்பேர் விருதை வென்றார். தெலுங்கு மற்றும் முகுரு மொனகல்லு மற்றும் அல்லுடா மஜாகா ஆகிய படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் கன்னட திரைப்படமான சிப்பாயில் ஒரு சிறந்த தோற்றத்தில் நடித்தார். ஹிட்லர், மாஸ்டர், வாகவரு, பாகுனாரா சுடலானி, உண்டி மற்றும் சினேகம் கோசம் ஆகிய படங்களுடன் சிறிது இடைவெளிக்கு பிறகு சிரஞ்சீவி அவர்கள் திரைக்கு திரும்பினார். இதற்காக அவர் தனது ஐந்தாவது சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் தெலுங்கில் ரமேஷ் கிருஷ்ணமூர்த்தி தயாரித்த துசன் கார்சி இயக்கிய ஹாலிவுட் படத்தில் சிரஞ்சீவி நடிக்க திட்டமிட்டிருந்தது. தெலுங்கு தழுவலை சுரேஷ் கிருஷ்ணா இயக்கினார். The Return of the Thief of Baghdad என்று பெயரிடப்பட்ட இந்த படத்தின் படப்பிடிப்பு தெரியாத காரணங்களால் நிறுத்தப்பட்டது. அன்னையா சிரஞ்சீவியின் புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறித்தார். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு சிரஞ்சீவி இந்திராவில் நடித்தார். இது அவரது முந்தைய டோலிவுட் பாக்ஸ் ஆபீஸ் சாதனைகளை முறியடித்தது மற்றும் சிறந்த நடிகருக்கான மூன்றாவது நந்தி விருதையும் சிறந்த நடிகருக்கான ஆறாவது பிலிம்பேர் விருதையும் பெற்றார். தெலுங்கை அதைத் தொடர்ந்து அவர் தாகூர் மற்றும் சங்கர் தாதா எம்பிபிஎஸ் போன்ற சமூக செய்தி படங்களில் நடித்தார். அதற்காக அவர் தனது எட்டாவது சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய சேவைகளுக்காக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் பிலிம்பேர் சிறப்பு விருதும் சவுத் மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஐம்பத்தெட்டாவது பிலிம்பேர் விருதுகள் தென்னகத்தில் பிலிம்பேர் வாழ்நாள் சாதனாளி விருது என அவருக்கு அதிகமான விருதுகள் கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை சற்று சிறிது காலங்கள் அவர் நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார்.
சிரஞ்சீவி இரண்டாயிரத்தி ஏழில் சங்கர் தாதா ஜிந்தாபாத் படத்தில் கடைசியாக நடித்த பிறகு சுமார் எட்டு வருடங்கள் ஒரு படத்திலும் தோன்றவில்லை. இந்த இடைவேளையின் போது அவர் தனது அரசியல் வாழ்க்கையில் கவனம் செலுத்தினார். இந்த ஆண்டுகளில் அவரது சினிமா நிகழ்ச்சிகள் கேமியோக்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டன. அவர் மகதீரா இரண்டாயிரத்தி ஒன்பதில் மற்றும் புருஸ்லி தி ஃபைட்டர் இரண்டாயிரத்தி பத்திலும் ஆகிய இரண்டு படங்களில் அவரது மகன் ராம் சரண் நடித்தார். வாருது மற்றும் ருத்ரமா தேவி ஆகிய கதைகளையும் விவரித்தார். ஜெகத்குரு ஆதிசங்கரர் படத்திலும் அவர் சிறிய தோற்றத்திலும் நடித்தார். ஸ்ரீ மஞ்சுநாதா திரைப்படத்திலிருந்து மஞ்சுநாதாவாகவே மீண்டும் நடித்தார். மீண்டும் அவருடைய நடிப்பு மறுபிரவேசம் ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அவர் பெரிய திரைக்கு திரும்புவதற்கான சிறந்த கதையை தேடிக்கொண்டிருந்தார். அது நடிகராக அவரது நூற்றி ஐம்பதாவது படமாக இருந்தது. சிரஞ்சீவி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமான கத்தியை தெலுங்கில் மாற்றியமைத்து அசல் திரைப்படம் வெளியானது. ஒரு வருடத்துக்கு பிறகு தனது மறுபிரவேச படமாக மாற்றினார். வி வி விநாயக் இயக்கிய கைதி நம்பர் நூற்றி ஐம்பது என்ற ரீமேக் படமும் சங்கர் தாதா சிந்தாபாத் படத்துக்கு பிறகு ஆறு மாதங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சங்கராந்தி விடுமுறையின் போது பெரும் விமர்சனங்களை பெற்றது. விமர்சகர்கள் குறிப்பாக சிரஞ்சீவியை தனிமைப்படுத்தினர். அவரது நடிப்பு மற்றும் அவரது தோற்றம் இரண்டுக்கும் அவரை பாராட்டினர். குறிப்பாக ஒரு தலைமுறைக்கு பிறகு பெரிய திரையிலிருந்து அவர் விலகிவிட்டார். இந்த திரைப்படம் முதல் நாளில் நாற்பத்தி ஒரு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடியும் ஒட்டுமொத்தமாக நூற்றி அறுபத்தி நான்கு கோடியும் வசூலித்துள்ளது. சுரேந்தர் ரெட்டி உய்யலவாடா நரசிம்ம ரெட்டியின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட சைரா நரசிம்ம ரெட்டி என்ற தனது முதல் கால திரைப்படத்தை இயக்கினார். இருநூத்தி எழுபது கோடிக்கும் அதிகமான செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படம் இருநூத்தி நாற்பது கோடிகளுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடியது. சிரஞ்சீவியின் ஆச்சாரியா படத்தை கொரட்டாலா சிவா இயக்கவும் உள்ளார். சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக கோலோச்சி கொண்டிருந்த சிரஞ்சீவி அவர்கள் அரசியலிலும் காலடி எடுத்து வைத்தார். சிரஞ்சீவி அவர்கள் அரசியலுக்கு வருவார் என்று இரண்டாயிரத்தி ஏழில் இருந்து ஊடகங்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் அவர் மக்களிடம் கருத்து கணிப்பும் நடத்துவார் என்றும் கூறப்பட்ட நிலையில் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி எட்டில் அவர் தனது முடிவை எடுப்பார் என்று ஊடகங்கள் எதிர்பார்த்தன. கட்சி அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் ஹரிராமா ஜோகையா மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியின் கே வித்யாதர் ராவ், பி நாகிரெட்டி, தம்மினேரி சீதாராம், கந்தா சீனிவாச ராவ் போன்ற ஆந்திர பிரதேசத்தின் குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவர்கள் இதில் சேர விருப்பமும் தெரிவித்தனர். சிரஞ்சீவி அவர்கள் ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அன்று ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸில் தனது கட்சியின் அலுவலகத்தை திறந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சிரஞ்சீவி தனது அரசியலின் அறிமுகத்தை மேற்கொள்ள தனது கட்சியின் தலைமையகத்தில் செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். இரண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று திருப்பதிக்கு அருகிலுள்ள அவிலாலாவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கட்சியின் பெயரை அறிவித்தார்.
பிரஜா ராஜ்யம் கட்சி என அறிவித்தார். இதன் போது கட்சியின் கொடியை அவர் அறிமுகம் செய்து வைத்தார். அக்டோபர் பத்தாம் தேதி ஆந்திராவின் வடகடலோர மாவட்டமான ஸ்ரீகாகுளத்தில் இருந்து அவர் தனது முதல் அரசியல் பயணத்தை மேற்கொண்டார். அரசியலில் பல வெற்றி தோல்விகளை அவர் சந்தித்தாலும் சில காலங்கள் கழித்து தனது கட்சியை ராகுல் காந்தி அவர்கள் முன்னணியில் காங்கிரசோடு இணைத்தார். தற்போது மீண்டும் சினிமாவில் கதாநாயகனாக நடித்து கொண்டும் இருக்கின்றார். அவரது மகன் ராம் சரண் அவர்கள் தெலுங்கு சினிமா உலகில் முன்னணி நடிகராக, ஹீரோவாக நடித்து கொண்டும் இருக்கின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.